அகலிகையின் வரலாறு. அகல்யா அப்படின்னா அழகே இல்லாத பகுதி, துளி கூட இல்லாதவள் அப்படின்ற ஒரு பொருள். அகல்யா அப்படின்ற சொல்லுதான் அகல்யா அப்படின்னு வந்தது. சரி, பாற்கடல தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைஞ்ச பொழுது பாற்கடலிலிருந்து அமிர்தத்தோட பிறந்தவள் தான் அகல்யா. பார்த்தவங்க எல்லாரும் பிரமிக்கிற அளவுக்கு பேரழகியா இருந்தா. அப்படியே பாற்கடலை விட்டு ஒயிலா வெளியில வந்தால இந்திரன் முதலான தேவர்களும் அப்படியே அவளை விழுங்கி விடுறது மாதிரி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதே சமயத்துல எல்லாருமே அவளை அடைஞ்சிடணும் அப்படின்னு துள்றாங்க. அவ எனக்குத்தான், இல்ல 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 அவ எனக்குத்தான் அப்படின்னு ஆடாளுக்கு கூவியபடி அகல்யாவை நோக்கி ஓடுறாங்க. இதுல ரொம்பவும் மயங்கி கிறங்கி இருந்தவன் யார் தெரியுமா? இந்திரன் தான். பிரம்மதேவர்கிட்ட போயிட்டு அவளை தனக்கு தரமாறு அவளை கெஞ்சவே ஆரம்பிச்சுட்டான். பிரம்மதேவர் தேவர்களிடையே இப்படி ஒரு போட்டியை எதிர்பார்க்கவே இல்ல. நிலைமைய சமாளிக்க ஒரு நிபந்தனைய போட்டுட்டாரு. அது என்ன? ரெண்டு முகங்களை உடைய பசுவை எவன் ஒருத்தன் முதல்ல வலம் வரானோ அவனுக்கே அகலிய தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு பிரம்மதேவர். இந்த நிபந்தனையை கேட்ட தேவர்களுக்கு சப்பன்னு போயிருச்சு. அவங்களுக்கு பிரம்மதேவர் மேலேயே சந்தேகம் வந்துட்டுது. அவருக்கு அகலிய யாருக்கும் தரக்கூடிய எண்ணம் கிடையாது போல, தானே வைத்துக் கொள்வார் போல இருக்கிறது. அதனால்தான் இப்படி ஒரு நிறைவேற முடியாத, அதாவது நிறைவேற்ற முடியாத நிபந்தனையை போட்டுக்கிறாரு. ரெண்டு தலை பசுவான், ரெண்டு தலை பசு, ரெண்டு தலையுள்ள பசுவுக்கு எங்க போவத? தேவர்கள்லாம் கூட்டமா போயிட்டு பிரம்மதேவர்கிட்ட மன்றாடுகின்றார்கள். ரெண்டு தலை பசு நிபந்தனையை தவிர வேற ஏதாவது போட்டி வைக்குமாறு வேண்டினாங்க. பிரம்மதேவரும் சிரிச்சபடி, சரி, அது முடியாதென்றால் உலகை முதலில் எவர் வலம் வருகிறாரோ அவருக்கு அகலியை தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இத கேட்ட தேவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியால துள்ளி குதிச்சாங்க. அவ்வளவுதானா, இதோ பாருங்க என்று ஆரவாரம் செஞ்சபடி அவரவருக்கு கிடைத்த வாகனங்கள்ல ஏறிக்கு பறக்க ஆரம்பிச்சாங்க. இந்திரன் ஐராவதத்தின் மீது ஏறி பறந்தான். அக்னி தேவன் ஆட்டுக்கடா வாகனத்துல ஏறி அதை துரத்தினான். யமன் எருமை வாகனத்திலும் வாயுதேவன் மான் வாகனத்திலும் ஏறி துரதமாய் சுற்றி வர ஆரம்பிச்சாங்க. மற்ற தேவர்களுக்கு எது கிடைத்ததோ அதன் மீது ஏறி பறந்தாங்க. வாகனம் ஏதும் கிடைக்காத தேவர்கள் கூட மனம் தளராம ஓடியே உலகை சுற்றி வந்து விடலாம் அப்படின்னு தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சாங்க. எல்லாம் காதல் படுத்தும் பாடு. தேவர்களோட இந்த கூத்தையெல்லாம் எட்டி நின்று பார்த்து ரசித்த நாரத முனிவர் ஒரு காரியம் செஞ்சாரு. அவருக்கு அகல்யாவை கௌதம முனிவருக்கு திருமணம் செய்து விட வேண்டும் அப்படின்ற எண்ணம் தோன்றிவிட்டது. கௌதம முனிவர் ஆசிரமத்துல அவருக்கு பணிவிடை செய்ய ஏற்றவள் அகல்யாவே என்று அவருக்கு ஒரு எண்ணம். அதனால பூரண கருவுற்றிருந்த ஒரு காராம்பசுவை ஓட்டிக்கிட்டு போயிட்டு கௌதம முனிவருடைய ஆசிரமத்தை அடைஞ்சாரு. கௌதம முனிவரை வெளியே கூப்பிட்டாரு. அந்த பசுவும் அப்பொழுதுதான் கன்றை ஈன்றது. அப்பொழுது பசுவினுடைய பின்புறம் கன்றினுடைய முகம் தோன்றியது. உடனே நாரதர் கௌதமரை அந்த பசுவை பலம் வர செய்தாரு. கௌதமர் இரண்டு தலைகளை உடைய பசுவை இப்பொழுது தரிசனம் செஞ்சுட்டார். பசு கன்று ஈனும் பொழுது அதனை வலம் வந்தவர் உலகை வலம் வந்த புண்ணியத்தை பெறுவர் என்பது சாஸ்திரம். நாரதர் கௌதமரை பிரம்மதேவரிடம் கூட்டிட்டு போயிட்டு நடந்ததை சொல்லி கௌதமருக்கு அகலிகையை தருமாறு கேட்டார். பிரம்மதேவரும் வாக்கு தவறாம மலர்ந்த முகத்தோடு அகலிகைய கௌதமருக்கு திருமணம் செஞ்சு வச்சிடுறாரு. அகலிகையும் ரொம்ப சந்தோஷத்தோட கௌதமருடன் இல்லறம் நடத்தி மகிழ்கின்றாள். அந்த மகிழ்ச்சியில் அவர்களுக்கு சதானந்தர் பிறந்தார். இந்த சதானந்தர் தான் ஜனக மகாராஜாவின் புரோகிதர். இப்போ இந்திரன் மற்றவர்களுக்கு முன்னால உலகை வலம் வந்து பிரம்மதேவர்கிட்ட அகலிகையை கேட்டான். ஆனா அகலிகைக்கு திருமணமாகி குழந்தையும் பிறந்துவிட்ட கதைய பிரம்மதேவர் சொல்ல இந்திரன் ஏமாத்தட்டால பொறுமினான். அவன் உள்ளத்துல எழுந்த அந்த காமத்தீ அகலிகைக்கு குழந்தை பிறந்திருந்தாலும் அவளை அடைய துடித்தது. பின்னிரவில சேவல் போல் கூவ கௌதமர் வைகறை பொழுது என்று எண்ணி நீராடச் செல்ல கௌதமர் உருவில் இந்திரன் குடிலுக்குள் சென்று அகலிகையை அணைய அவளும் கணவர்தான் திரும்பி வந்திருக்கிறார் என்று எண்ணி உடன்பட, இது எல்லோருக்கும் தெரிந்த மிக பிரபலமான ஒரு கதை. இன்னும் சரியாக பொழுது விடியவில்லை என்பதை உணர்ந்து கௌதமர் குடிலுக்கு திரும்ப இந்திரன் பூனை வடிவம் கொண்டு நழுவ கௌதமர் விஷயத்தை புரிந்து கொண்டு அவனை சபிக்க அகலிகையும் உண்மை உணர்ந்து கௌதமர் காலில் விழுந்து கதற, கற்பில் உறுதியில்லாத நீ கல்லாய் போ என்று சபித்து பின்பு தசரதராமன் அடிப்பொடி பட்டால் உன் சாபம் பாவம் இரண்டுமே தீரும் என்று அருளுகின்றார்.
பின்பு ராமாவதாரத்தின் பொழுது காட்டிற்கு ராமர் சென்ற பொழுது அங்கு கல்லாய் கிடந்த அகலிகை மீது அவர் பாதத் துளிப்பட அகல்யா உயிர் பெற்று ராமர் பாதங்களில் பணிகின்றாள். அவள் சாபம் பாவம் இரண்டுமே தீருகிறது. பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமான சிதம்பரத்தில் அருணகிரிநாதர் பாடிய கொள்ளையாசைக்காரிகள் பாதகவல்ல மாயக்காரிகள் என்று துவங்கும் திருப்புகழில் கல்லிலே பொற்றாள் படவே என்ற அடிகளில் இந்த அகலிகை சாப விமோச்சன வரலாற்றை குறிப்பிடுகின்றார்.
மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் D V R.